வணக்கம் நேர்களே. டிசிஎஸ்ல ஒரு 12,000 பேரை வேலையை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனேயும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பங்குகள்லாம் விழுந்தது. ஆனந்த் சார் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். ஈவினிங் மார்க்கெட் முடியும் போது மார்க்கெட்லேயே அது ரிஃப்ளெக்ட் ஆனதை பார்க்க முடிஞ்சது. 4%, 5%, 6%ன்னு ஒரே நாளில் ரியல் எஸ்டேட் பங்குகள்லாம் விழ ஆரம்பிச்சது. ஏன் விழுகுது அப்படின்றத தாண்டி ரியல் எஸ்டேட் பங்குகள் மட்டும்தான் இல்லை, ரியல் எஸ்டேட் மட்டும்தான் இந்த லோன் கட்ட முடியாதனால பாதிக்கப்படுமா? பேங்க்ஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்? அதோட ஷேர் ஹோல்டர்ஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க? அதோட முடிஞ்சிருமா, இல்லை நம்மளோட இன்ஃப்ளேஷன் வரைக்கும், பால் விலை வரைக்கும் இது எதிரொலிக்குமா டிசிஎஸ் வேலையை விட்டு தூக்குறது? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
டிசிஎஸ் வந்து 12,000 பேரை வேலையை விட்டு தூக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் காலையிலேயே சொன்னீங்க, இது வந்து பேங்க் லோனில் பெரிய பிரச்சனையாக வரும், ஹோம் லோன்லாம் கட்ட முடியாது, பர்சனல் லோன்லாம் இஷ்யூ ஆகும். ஈவினிங்கே அது வந்து மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆனதை நம்ம பார்க்க முடிஞ்சது.
பார்க்காதவங்களும் ஒரு வீடியோ லிங்க் போட சொல்லி பார்க்க சொல்லு.
Yes, Economic Times, Business Standard எல்லாத்துலேயுமே வந்து எந்தெந்த ஷேர்ஸ் விழுந்திருக்கு, இந்த ரீசன்னால ஏன் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியே ஒரு ஆர்டிக்கிளே வந்திருக்கு. அதை நான் போடுறேன் சார். ஸோ இது இதோட நின்றுமா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு இது அப்படியே மூவ் ஆகுமா?
பழைய காலத்து சினிமா தியேட்டரில் ஒரு சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா அதை மக்களுக்கு அதை போட்டு காமிங்க. ஒரு சைக்கிள் ஸ்டாண்டில் எல்லாம் பக்கத்தில் நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஒரு சைக்கிள் தட்டினா என்ன ஆகும்?
டொமினோ எஃபெக்ட் அப்படியே ஒன்று ஒன்று.
டாமினோ அடிச்சுன்னு போகும்.
ம்
எக்கானமியும் அப்படி தான், எல்லாமே இன்டர்லிங்க்டு. அதை புரிஞ்சிக்காம தான் நம்ம இருக்கோம் இன்றைக்கி. ஸோ இதோட எஃபெக்ட் வந்து இது டாப் ஆஃப் the pyramid.
ம்
இந்த ஃபுட் செயின்லாம் போடுவீங்கல்ல, ஸோ பிரமிடில் வேரியஸ் லெவல்ஸ் இருக்கும்.
ஆமாங்க சார்.
இது வந்து top of the pyramid food chain. அதாவது என்னென்னா, நம்ம என்னோட சுற்றுறவங்கெல்லாம் இலைட் பீப்புள், எங்களை விட்டுருங்க. நாங்கள் வந்து less than 2% of India, ரைட்டா? 98% of India and nearly 90% of Tamil Nadu, 90% of Tamil Nadu, Karnataka எல்லாருமே இதுதான் மோஸ்ட் ஆஸ்பிரேஷனல் ஜாப்.
ம்
நம்ம நல்லா படிக்கணும், இன்ஜினியரிங்கில் போகணும், ஐடி கம்பெனியில் சேர்ந்துருவோம். ஐடி கம்பெனியில் எங்கேயாவது எம்என்சி தாவிட்டோன்னா லைஃப் செட்டில்டு. அதே சமயத்தில் நம்மளுக்கு எங்கேயாவது ஃபாரினில் வாய்ப்பு கிடச்சிருச்சுன்னா நம்ம அங்கேயே செட்டில் ஆகிடலாம். இல்லை ஒரு 10-15 வருஷம் சேர்த்து வச்சு திரும்பி இந்தியாவுக்கு வந்தோன்னா செட்டில் ஆகிடலான்னு. நீங்கள் மெட்ராஸில் நடக்கிற பிளாட் சேல்ஸு, பிளாட்டு, பிஎல்ஓடி, இது எல்லாமே காலி வீடு மனை, இதெல்லாமே இந்த அமெரிக்காவில் இருக்கிறவன் என்ஆர்ஐ தலையில் கட்டினது தான்.
காலி வீடு இடம். ம்
இது மாதிரி நிறைய விற்றுருக்காங்க. ஏன்னா நான் நிறைய பார்க்குறேன், இது தெரியுது. ஸோ இதுதான் ஒரு top of the food chain. அதான் எப்படின்னா, எப்படி செடியிலேருந்து ஆரம்பித்து அப்புறம் செடியை மட்டும் திங்கிற பிராணிகள், அதை திங்கிற ரெண்டும் திங்கிற ஆம்னிவரஸ், அது திங்கும்.
ம்
இப்போ நம்மளாம் ஆம்னிவரஸ், நம்ம வந்து இது நான்வெஜ்ஜும் சாப்பிடுவோம்.
ம் வெஜ்ஜும் சாப்பிடுவோம், நான்வெஜ்ஜும் சாப்பிடுவோம். ம்
இப்படி போய் கடைசியில் புலி சிங்கம் தான் டாப் ஆஃப் the ஃபுட் செயினில் உட்காந்துட்ருப்போம்.
ம்
இப்போ இந்த புலி சிங்கம் இல்லைன்னா என்ன ஆகும்னா நிறைய மான்கள் ஜாஸ்தியாகும்.
ம்
இந்த ஃபுட் செயின் நேச்சர் எப்படி டிசைன் பண்ணியிருக்குன்னா, ஒன்று இருந்தால் தான் இன்னொன்று பாப்புலேஷன் செக் மாதிரி. இது nature Check and balance இதுதான்.
Check and balance.
மனுஷங்கள் ரொம்ப ஜாஸ்தியானதுனால இந்த எக்காலஜியே கம்ப்ளீட்டாக இம்பேலன்ஸ் ஆனதுன்னு பல பேர் படித்து இப்போ குளோபல் வார்மிங் வரைக்கும் போயிடுச்சு.
இது ஒரு செயின்.
இது ஒரு செயின். நீங்கள் எப்படி வேணால் செயினை லிங்கப் பண்ணி பார்க்கலாம்.
ம்
இப்போ வந்து இந்தியன் சொசைட்டியில் எப்படின்னா, இன்றைக்கி வந்து மன்மோகன் சிங் காலத்துலேருந்து IT sector தான் மெயின்.
ம்
இந்த IT sector நம்பி தான் இப்போ 500 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
ம்
நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 500 இன்ஜினியரிங் காலேஜ், ஐடி ஓஹோன்னு ஓடுறச்சே 100 இன்ஜினியரிங் காலேஜ் மூடிடுச்சு. இப்போ 400 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இந்த 400 இன்ஜினியரிங் காலேஜை நம்பி ஒரு இக்கோ சிஸ்டமே இருக்குது.
ஆமாம்.
அந்த இன்ஜினியரிங் காலேஜ் நீங்கள் இப்போ போய் வேல்ஸு இது மாதிரி பெரிய இன்ஜினியரிங் காலேஜ் யூனிவர்சிட்டி போனீங்கன்னா சுற்றி வீடு, எஸ்ஆர்எம் போனீங்கன்னா அதை சுற்றி வீடு, நிறைய பேர் வாடகைக்கு விட்ருப்பாங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எழுதி கொடுக்கறது, ஜெராக்ஸ் கடை, இது மாதிரி நிறைய இக்கோ சிஸ்டம் இருக்கும்.
ம்
அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் சப்ளை பண்ணுறது, இது வந்து அடிபடும். ஏன்னா ஐடியில் வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்சால் இந்த வருஷம் ஃபஸ்ட் இயர் எவனும் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பக்கமே வரமாட்டான்.
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பயம் இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியுது சார்.
அது புரிஞ்சுக்கோ. இப்போ இருக்கிறவன் வரமாட்டான்.
ம் ம்
நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் வந்தபோது ஒரு பையன் கம்ப்யூட்டர் சயின்ஸில் எஸ்ஆர்எம்மில் படிச்சுட்டு இருக்கிறவன் என்னோட வந்தான்.
ம்
அவன் நார்த் இந்தியன். நான் பேசிட்டேன். அவன் என்ன சொல்கிறான், எனக்கு மினிமம் 2 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும்னு அவன் கனவுல இருந்தான்.
ம்
அவன் கனவு என்ன, 2 லட்ச ரூபா சம்பளம் எம்என்சி மினிமம் மாதம்.
மினிமம் மாதம். நல்லா இருக்கு சார் கேட்க.
இதில் என்னென்னா, வெறும் டிசிஎஸ் மட்டும் ஒரு கம்பெனி கிடையாது. சத்யம் நடேலா லெட்டர் எழுதியிருக்கிறாரு, என்னால் 5% வந்து நான் வேலையை கட் பண்ண போகிறேன் என் ஸ்டாஃபில், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, கம்பெனி ஹைலி ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்போது நான் பண்ணுறேன், that is company ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, லாபம் சம்பாதிக்கிறது, இருந்தாலும் நான் தூக்குறேன் அப்படிங்கிறாரு.
ம் இன்டெல் ஒரு 15%.
இன்டெல்லாத கஷ்டத்தில் இருக்குது.
ம்
ஆல்ஃபபெட்டு, மைக்ரோசாஃப்ட் இவங்கெல்லாம் ஐடியில் top of the food chain.
ம்
நம்ம சொசைட்டியில் ஐடி எம்ப்ளாயீஸ் இந்த top of the food chain. IT கம்பெனியில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்லாம் மிட் லெவல் தான்.
ம்
அவனுக்கு மேலே இருக்கிறவன் தான் இந்த மைக்ரோசாஃப்ட். இவன் எல்லாமே ஆள் கட் பண்ணுறான். உங்களுக்கு அதான் புரிய வைக்கிறேன்.
ம்
ஸோ வேறு வழி கிடையாது, டிசிஎஸ்லாம் கட் பண்ணி ஆகணும். விப்ரோ கிப்ரோ எல்லாரும் கட் பண்ணுவான். அண்ட் இவங்கெல்லாம் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்கன்னா, mid level and senior level ஆளுங்களை காலி பண்ணுறாங்க. அப்போனா 40லேருந்து 55 வயசு இருக்கிறவனை தான் ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுவான்.
டிசிஎஸ் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஹை லெவல் ஆட்கள் எடுக்கிறது இல்லை, யாருக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடையாது.
ஆமாம், நோ சேலரி இன்க்ரிமெண்ட்டு. இப்போ அடுத்தது நோ சேலரி இன்க்ரிமெண்ட் சொல்கிறீங்க. இப்போ இந்த இன்ஜினியரிங் காலேஜ் ஈகோ சிஸ்டமில் assistant professor, professor, lab demonstrator, lecturer இதெல்லாம் என்ன ஆகும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ம்
Knock on effect.
ம்.
இதெல்லாம் நாக் ஆஃப். கம்ப்யூட்டர் கோர்ஸ் நடத்துகிறேன், அது நடத்துகிறேன், இதெல்லாம் இம்மீடியட். இதெல்லாம் என்னென்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு இந்த இம்பேக்ட் தெரியும்.
நீங்கள் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஐடி கம்பெனிக்கு வெளியில் இருக்கிற டீ கடை வரைக்கும் பாதிக்கப்படும்.
இது ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங் சிஸ்டம் சொல்கிறேன் உங்களுக்கு, இன்ஜினியரிங் ஈகோ சிஸ்டம்.
ம். ம்.
அடுத்தது இப்போ ஐடிலேயே ஈகோ சிஸ்டம் பாருங்கள். நீங்கள் எனி ஐடி ஆஃபீஸ் போனீங்கன்னா சுற்றி இருக்கிற டீ கடை, அதுக்கப்புறம் ஹாஸ்டல்னு நடத்துவாங்க, லேடிஸ் ஹாஸ்டலு, அதெல்லாம் அடி.
ஆமாம் சார். ம். ம்.
அப்புறம் இந்த டிரான்ஸ்போர்ட் கேபு அடி, டிரான்ஸ்போர்ட் கேபு, ஹோட்டலு.
ம்.
நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச 2 பேர் இருக்காங்க ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்காகவே பில்டிங் கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க, லோன் வாங்கி.
ம். ம்.
இதெல்லாம் லிவரேஜ் வேறு, உன் சொந்த பணத்தில் பண்ணலை,
ம். புரியுது
சரியா? இதெல்லாம் அடி வாங்கும்.
சார். எனக்கு ம்.
இது இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வந்துட்டியா?
ம்.
இப்போ வந்து வீடு அடிபடுமா, பெயிண்ட் அடிபடுமா, சிமெண்ட் அடிபடுமா?
ம். ம். ம்.
சிமெண்ட்டாவது மற்றதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பெயிண்ட்டு, ஃபர்னிஷிங்கு, இந்த இன்டீரியர் நம்பி இருக்கிறவங்க எல்லாம் அடி.
ம்.
இது எல்லாமே
அடி.
அடி. நீ இதெல்லாம் சேல்ஸ் நம்பர் காட்டுது, நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னு வேணாம்.
ம்.
நீங்கள் டோட்டலாக சேல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சேல்ஸு இந்த சேல்ஸ் எல்லாம் குறைஞ்சுனே போயிட்டே இருக்குது, ரைட்டா?
ம்.
இப்போ அதே சமயத்தில் என்ன ஆகும்னா ரூபா மேலே ப்ரெஷர் வரும்.
ம்.
85 தாண்டாமல் நம்ம வித்துன்னு இருந்தோம்ல, அரவிந்த் சுப்பிரமணியம் சொன்ன மாதிரி நேஷ்னல் சாம்பியன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நம்ம வித்துட்டே இருந்தோம், வித்துட்டே இருந்தோம், ரைட்டா?
அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, விற்றுட்டே இருக்கீங்க. ம். ம்.
ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, 100-150 பில்லியன் டாலர் வெளில போயிடுச்சு.
ம்.
இப்போ உனக்கு ஐடி தான் மேஜர். ஒரு வருஷத்துக்கு $300 பில்லியன் சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்ஸில் மேஜர் ஐடி அண்ட் பிபிஓ.
ம்.
இப்போ இந்த பிபிஓவில் என்ன ஆகும்னா, இதாவது நீங்கள் ஐடியில் பேசின்னு இருக்கோம், இந்த ரியல் இம்பேக்ட் பிபிஓவில் வரும். 1 year from now AI agents will make sure இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு பேசுகிறவங்களுக்கு வேலையெல்லாம் கட் ஆகும் படுத்துது. இப்போ அடுத்தது பாரு என்ன ஆகும்னா, பிபிஓனா என்னென்னா இங்கேருந்து அமெரிக்காவில் பேசுகிறவங்கெல்லாம் வேலை கட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ வந்து இது ஒரு பெரிய ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் வந்து ரூபா மேலே ப்ரெஷர் வரும். இந்தியாவில் நம்ம வெறும் கச்சா எண்ணெய் மட்டும் இம்போர்ட் பண்ணுறதில்ல, நம்ம இந்த குக்கிங் ஆயில்லாம் இம்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
சாப்பாட்டில் வந்து குக்கிங் ஆயிலும் பருப்பு வகையறாவும் இம்போர்ட் பண்ணுறோம். இன்னிலேருந்து ஒரு வருஷம் கழித்து பருப்பும் குக்கிங் ஆயிலும் விலை 5-லேருந்து 10% ஏறும்.
என்ன சார் வம்பா இருக்குது? டிசிஎஸ் 12,000 பேரை வேலையை விட்டு தூக்குனா நான் இங்கே குடிக்கிற பால் விலை ஏறுன்ற லெவலுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்களே.
அதுதான்ப்பா என் தொழில்.
என் தொழில் அதுதான், என் தொழில் தர்மம் அதுதான். அதை தான் சர்தார்ஜி மாதிரி ஆள் வேணுங்கிறது. இதெல்லாம் சர்தார்ஜி சொல்லி கொடுத்து நாங்கள் கற்றுட்டு வந்திருக்கோம்.
சார், அப்போ இப்போ நீங்கள் சொன்னதை நான் தெளிவாக கரெக்டாக புரிஞ்சுக்கிறேன், மக்களும் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க.
நான் சிம்பிளாக சொல்கிறேன் பாஸ், ஐடி குறையுமா?
டிசிஎஸ் 12,000 பேர் வேலையை விட்டு தூக்குறான் சார்.
டிசிஎஸ் மட்டும் 12,000 தூக்காது, அப்படி கிடையாது.
நான் இப்போதைக்கு
மைக்ரோசாஃப்ட் தூக்கினது,
சார் கொஞ்சமாவது மூச்சு விட்டுக்கிறோம் சார்.
கூகுள் தூக்கினது, விப்ரோ தூக்கினதெல்லாம் எவன் கணக்கில் சேர்க்கறது?
கரெக்ட் சார், கொஞ்சமாச்சும் மூச்சு விட்டுக்கிறோம்.
சி டிசிஎஸ்
டெய்லியும் ஒருத்தர் வந்து வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்காங்க.
சார், டிசிஎஸ் ஓப்பனாக சொல்கிறான், மற்றவன் சொல்லாமல் செய்கிறான்.
ம். சரி சார்.
நான் பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
8,000 ரூபாய்க்கு சம்பளத்தை வச்சு 3 வருஷம் கழிச்சு இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன், நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
ரைட்டா?
பார்க்குறவங்களுக்கே தெரியும்.
பார்க்குறவனுக்கு தெரியும் ஆன்போர்டிங் நடக்காமல் இருக்குது.
ம்.
ஸோ ஐடி சேல்ஸ் ஆகலைன்னா உனக்கு உள்ள டாலர் வராது. டாலர் வரலைன்னா அமெரிக்கன் ருப்பி ப்ரெஷரில் இருக்கும். ருப்பி ப்ரெஷரில் இல்லைன்னா ருப்பி விழும். ருப்பி விழுந்ததுன்னா அதே பொருளை நம்ம இம்போர்ட் பண்ணுற காசு இன்க்ரீஸ் ஆகும்.
Which is petrol price increase ஆகும்.
பெட்ரோல் ப்ரைஸை விட்டுரு, அதுதான் நம்ம வானத்தின் உச்சத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஏற்றி வச்சாச்சு, மக்களுக்கு மரத்து போயிடுச்சு.
ம். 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 ம்.
ரைட்டா? நான் சொல்கிறது பாமாயில், பருப்பு வகைரா இதெல்லாம் இம்போர்ட் பண்ணுறோம் நம்ம.
ம். ம். ஓகே. ம்.
நான் சொல்கிறது நீ திங்கிறதுக்கு சொல்கிறேன்.
ஆமாம்மா, இந்தோனேஷியாவிலேருந்து நம்ம பாம் ஆயில் இங்கே இம்போர்ட் பண்ணுறது.
எல்லாம் டாலரில் தான் இம்போர்ட் பண்ணணும்.
ம்.
பருப்பு வகைரா பர்மா, ஆஸ்திரேலியாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
இது இன்றைக்கி தெரியாது, இன்றைக்கி இவன் பேசினா ஒன்றும் நடக்காது. இன்னிலேருந்து 15 பேர் இது அப்படியே சிஸ்டமில் ஃப்ளோ ஆகிறதுக்கு சைக்கிள் தான் இப்படியே விழாது. இந்த நெட்ஒர்க் ஃப்ளோ ஆகிறதுக்கு 12 to 18 months ஆகும்.
ம். ம்.
ம்
ஓகே சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா உண்மையிலேயே பயமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் மக்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அண்ணா, இது
அதை அடுத்த வீடியோவில் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
உனக்கு நான் சொன்னது புரியுதா?
ம்.
இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நம்ம ஆல்ரெடி குறைச்சாச்சு, இதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க முடியாது.
ம். ம்.
இப்போ என்ன ஆகும்னா, பேங்க்குக்கு என்ன ப்ராப்ளம்னு நீங்கள் கேட்டால் நான் சொல்லலை.
ம்.
பேங்க்குக்கு என்ன ப்ராப்ளம்னா ஆல்ரெடி மைக்ரோ ஃபைனான்ஸில் ப்ராப்ளம்.
ஆமாம்.
இப்போ இந்த ஐடி ஆள் தான் நிறைய பர்சனல் லோன் வாங்கி மங்காத்தா ஆடி இருப்பான்.
ம். ம்.
அவன் கட்டுறது குறையும், ஹவுசிங் லோன் டெலிக்வன்சி வரும்.
இந்த ஜேன் ஸ்ட்ரீட்டே வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் உள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் ஜாஸ்தி.
அது அர்த்தம். ஜெயின் ஸ்டேட் என்ன சொல்கிறான், ரீட்டைல் காசு விட்றேன்னு சொன்னால் நான் காசு அடித்தேன்னா ஓப்பனாக சொல்கிறான், நீ காசு விடணும்னு சொன்ன,
ஓப்பனாக சொல்லிட்டான். ம். நிறைய பேர் உள்ளே வந்து ஆடுறான், நான் அதை எடுத்துகிட்டு போகிறேன்.
நான் எடுத்துகிட்டு போகிறேன், நீ மங்காத்தா ஆடினா நான் ஆப்போசிட் சைடில் வந்தேங்கிறான், நீ ரீட்டைலை பேசுடாங்கிறான். பட் இந்த லோனெல்லாம் இப்போ டிஃபால்ட் வரும்.
ம்.
ஸோ பேங்க்கெல்லாம் ப்ரெஷரில் இருக்கும்.
ம்.
ஸோ இதை நீங்கள் செட் பண்ண, இதெல்லாம் என்னென்னா பாட்டம் ஹாஃப் வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா இப்போ கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் லோன் எடுத்து இன்ஜினியரிங் காலேஜ் படித்து இப்போ வெளில வருவான், வேலை இருக்காது.
ம். ஓகே சார், இப்போ நான் அது ஈஸியாக பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறதுக்கு கரெக்டாக அப்படின்றத மட்டும் எனக்கு சொல்லுங்கள் சார். நான் அது 12,000மே எடுத்துக்கிறேன் சார், ரொம்ப வலிக்குது உண்மையிலேயே. நேற்று ஒரு நியூஸ் வந்தது, முந்தா நாள் ஒரு நியூஸ் வந்தது, இன்றைக்கி 12,000 12,000த்தையே வச்சுக்கிறேன் சார். டிசிஎஸ் கனவு நம்பர்.
12,000 உன் கனவு நம்பர்.
Okay sir. TCS 12,000 பேர் வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அதில் ஒரு 60-70% ஒரு 7,000 பேர் ஹோம் லோன் வச்சுருந்தா கூடமே அந்த 7,000 ஹோம் லோனும் திரும்பி வர்றது பிரச்சனையாகும்.
இப்போ நீ இந்த 12,000 இல்லைப்பா, அதுதான் என்எஸ்சி நம்பர் சொல்லுதுப்பா.
சரி, நீங்களே ஒரு நம்பர் சொல்லுங்கள் சார், நான் அதிலிருந்து எடுத்துக்கிறேன்.
ரேட்டு மினிமம் 1,00,000 பேருக்கு ஆல்ரெடி போயிடுச்சு.
ஓகே சார், 1,00,000 பேர் சார். அதில் 50,000 பேர் ஹோம் லோன் வச்சுருக்கான் அப்படின்னா 50,000 ஹோம் லோன் டிஃபால்ட் ஆகும். இப்போ டிஃபால்ட் ஆச்சுன்னா அது பேங்க் மேலே ப்ரெஷர் ஆகும்.
அது இன்னைக்கு ஆகாது, 1 இயர் ஆகும்.
ஓகே, அந்த ப்ரெஷர்னால புதுசாக கடன் கேட்டு வர்றவங்களுக்கு பேங்க்கு கடன் கொடுக்க யோசிப்பான்.
அவன் கொடுப்பான், எவன் வீடு வாங்குவான், இன்ட்ரெஸ்ட்
இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். தொழில் பண்ணுறதுக்கு வந்து கடன் கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். புதுசாக தொழில் பண்ணுறதுக்கு கடன் கேட்கும்போது
அவனுக்கெல்லாம் இப்போ இப்போயே கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டாங்க, இல்லைன்னா அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அதிகமாக இன்ட்ரெஸ்ட் ரேட் வாங்கி ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணி அவன் எப்படி உங்களுக்கு கம்மி ரேட்டில் பொருளை விற்பான்?
ஏய் ஆமாம் சார், நீங்கள் இப்போ என்ன சொல்கிற இன்னும் சொல்லட்டுமா? நீ எதுக்கு அப்படிலாம் விடு.
ம் ம்
இந்த மாட்டுக்கு இருக்கிற தீவனம், கோழிக்கு இருக்கிற தீவனம் தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
ம் ம்
சில கார்ன் மேஸ் இருக்குல்ல, அதுதான் கோழிக்கு போடுறாங்க நாமக்கல்ல.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம், மக்காச்சோளம்.
அது வெளியிலேருந்து வரும்.
ம் ம்
அதோட விலை ஏறும், ஆட்டோமேட்டிக்காக கோழி முட்டை விலை ஏறும். பட் இதெல்லாம் நடக்கிறதுக்கு, இந்த ரிப்பிள் ஆகி வரத்துக்கு 18 மாதம் ஆகும்.
கொஞ்சம் டைம் ஆகும். ஓகே, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷனுக்கு நீங்கள் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து முட்டை விலை ஏறிடுச்சு அப்படின்றது நீங்கள்.
ஆமாம், 12 to 18 மந்த்ஸில் இது தெரியும்.
Okay sir, fine. So இது வந்து நீ அடுத்த 12 to 18 months அப்படிங்கிறது கொஞ்சம் பெயின்ஃபுல்லான டைம் அப்படிங்கிறது, Very painful time.
வெரி painful time.
அதுக்கு வந்து ட்ரம்ப் எப்படி ஆட் அப் பண்ணுவாருங்கிறது நீ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இந்த டைமில் மக்கள் என்ன பண்ணணும்? வேலை 12,000 பேருக்கு போயிருக்கு, 12,000 தான் எனக்கு வருது சார் உண்மையிலேயே.
சரி,
பாவம் சார், பார்க்குறவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குல்ல சார். ஸோ டிசிஎஸ்லேருந்து 12,000 பேர் தூக்கியிருக்காங்க, உங்கள் கணக்கில் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1,00,000 பேரை தூக்கியிருக்காங்க அப்படின்னா emergency fund, war chest, stock மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட், மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என் அட்வைஸை கேட்டு 400 கிராம் கோல்டு இருந்தால் எப்படி இருப்பான் இன்றைக்கி? இந்த எமர்ஜென்சியில் கையில் 400 கிராம் கோல்டு இருந்தால் உன் நிலைமை என்ன யோசிப்பார். இதனால தான் 400 கிராம் கோல்டுன்னு சொன்னேன். இதுதான் எமர்ஜென்சி. இது இப்போ தான் ஒரு 400 கிராம் உதவும்.
இந்த டைமில் கோல்டு ரேட் வேறு ஏறிட்டே இருக்குது.
அது விடு, 400 கிராம் உதவும்.
Fine sir. So இந்த டைமில் ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க ஐடியில், சரி ஒரு 1,00,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க டக்குன்னு வேலை இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போது அவங்க அவங்களுடைய செலவுகளை எப்படி சுருக்கிக்கணும்?
அதெல்லாம் அடுத்த டாப்பிக்கில் பேசலாம்.
Okay, done. Okay sir, thank you.
Thank you. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.